தாசநாயக்கன்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் திருவிளக்கு பூஜை. சேலம் மாவட்டம் தாசநாயக்கன்பட்டி அருள்மிகு ஸ்ரீ குபேர விநாயகர் மாரியம்மன் திருக்கோவிலில் கும்பாபிஷேக மண்டல பூஜையில் இருபத்தி மூன்றாம் நாளை முன்னிட்டு முக்கிய நிகழ்ச்சி ஆன திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலஸ்தானத்தில் காட்சி அளிக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் காயத்ரி தேவியாக அம்மனுக்கு ஐந்து முகங்களுடன் மஞ்சள், சந்தனம், குங்குமம், பச்சை உள்ளிட்ட விசேஷ நிறங்களுடன் அம்மன் அழகாக காட்சி அளிக்க அம்மனுக்கு சிகப்பு பட்டு சேலை கட்டி கற்கள் பதித்த நகை ஆபரணங்களால் கிரீடம் அணிவிக்கப்பட்டு நறுமண மலர் மாலைகள் சூட்டி அமர்ந்த திருக்கோலத்தில் அம்மன் அழகாக காட்சியளிக்க அம்மனுக்கு அஷ்டோத்திர நாமவழிகள் கூறி அர்ச்சனை செய்ததும் மகா கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலய வளாகத்தில் மகாலட்சுமியாக பாவிக்கும் திருவிளக்கிற்கு பச்சை பட்டு சேலை கட்டி மாங்கல்யம் அணிவித்து மல்லிகை பூ மாலை சூட்டி நகை ஆபரணம் அணிவித்து சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து அர்ச்சகர்கள் கணபதி பூஜை செய்து திருவிளக்கு பூஜைகள் செய்து அரளி பூக்களால் அர்ச்சனை செய்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டதும் பிரம்மாண்டமாக அமைந்துள்ள திருவிளக்கை பெண்கள் ஏற்றி வைத்தனர். மேலும் ஆலயம் முழுவதும் நூத்தி எட்டுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு வாழை இலையில் பச்சரிசி போட்டு மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்து தேங்காய் பழம் வைத்து குத்துவிளக்குக்கு உதிரி பூக்களாலும் மஞ்சளாலும் குங்குமத்தாலும் பச்சரிசி கொண்டும் மகாலட்சுமி மந்திரமும் திருவிளக்கு போற்றி மந்திரங்களும் கூறி வழிபட்டதும் பெண்கள் குத்து விளக்கை ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து பிரசாதம் நெய்வேத்தியம் செய்து ஊதுபத்தியுடன் கற்பூர தீபாராதனை காண்பித்தனர். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வாழ்வு வளம் வேண்டி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மனை வேண்டி வணங்கி வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் சித்திலட்சுமி ஓம் சீதாலட்சுமியே நம.
திருச்சிற்றம்பலம் தில்லகம்பலம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேசு சர்வதா. ஓம் குபேர விநாயகாய நமஹ. சீதலே தம் ஜெகன்மாதா சீதலே தம் ஜெகத்பிதா சீதலே தம் ஜெகத்தாத்ரி சீதலாயி நமோ நமஹ. சீதலாயி சமர்ப்பகே சுப்பகர்த்தாயிவி தன்னோ மாரி பிரச்சோதயாய நமோ நமஹ. அன்பு சார்ந்து பக்தகோடி மையம் சேலம் மாவட்டம் சேலம் வட்டம் தாசநாயக்கப்பட்டி என்று சொல்லக்கூடிய புண்ணியமான சேத்திரத்திலே பல நெடுங்காலமாக அருள்மிகு மாரியம்மன் என்ற நாம் படைத்து எங்களுக்கெல்லாம் தாயாகவும் தந்தையாகவும் குலதெய்வமாகவும் குருவாகவும் காவல் தெய்வமாகவும் எழுந்தருளி எங்களுக்கெல்லாம் அருள்வழங்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சென்ற மங்களகரமான விசுவாச வருடத்திலே வைகாசி மாதத்திலே இருபத்தஞ்சாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை கூடிய சுபயோக தினத்திலே எங்களுடைய பல சமுதாயத்தினுடைய பக்தர்களின் ஒத்துழைப்பாலும் கடுமையான முயற்சியினாலும் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி விழாவானது இந்த பகுதியிலே அனைவரும் பாராட்டுகின்ற வகையிலே கிட்டத்தட்ட ஐந்து நாட்களாக மூன்று நேர அன்னதான நிகழ்ச்சியோடு யாகசாலைகளை கிட்டத்தட்ட இருபது ஆச்சாரியர்களுக்கு மேலாக ஒன்பது குண்டங்கள் அமைத்து சிறப்பான முறையிலே திருக்கூட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி விழாவானது சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று அதைத் தொடர்ந்து இருபத்தி நாலு நாட்கள் காலையும் மாலையும் நாற்பத்தி எட்டு பூஜைகள் என்கின்ற வகையிலே மண்டல பூஜையானது சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று நேற்றுக்கு இருபத்தி நாலாம் நாள் ஆணி திருமஞ்சனம் ஒரு புண்ணியமான நாள். சிவபெருமானுக்கே சிதம்பர நடராஜர் புரிந்த ஒரு புண்ணியமான நாள்ல எங்களுடைய ஆலயத்துல தாய்மார்கள் சகோதரிகள் எல்லாம் ஒன்று கூடி ஆனந்தமாக பரிபூர்ணமாக நூத்தி எட்டு திருவிளக்கு திருவிளக்கு பூஜை எல்லாம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று அனைத்து தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் மங்கள பொருட்கள் எல்லாம் பிரசாதமாக கொடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பத்து கோடி பெருமக்கள் அன்னதானத்திலே கலந்து கொண்டு மிகவும் சிறப்பு செய்தார்கள். நேற்று புதன்கிழமை மாலை ஏழு மணிக்கு கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆச்சு அந்த பூஜை முடியிருக்கு. அது படி அன்னைக்கு காலையில சரியாக ஒன்பது மணி அளவிலே விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், பஞ்சகவிய பூஜை மற்றும் நூத்தி எட்டு கலசங்கள் அம்பிகையை ஆவாகனம் செய்து நூத்தி எட்டு கலசங்கள் மற்றும் நூத்தி எட்டு பழம்புரி சங்குகள் அம்பிகையை ஆவாகனம் செய்து கலச பூஜையும் சங்கு பூஜையும் துர்காலட்சுமி சுரூபமாக விளங்கக்கூடிய மாரியம்மனுக்கு மூன்று பிரதான கலசங்கள் வைத்து கலச பூஜை எல்லாம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று யாகத்திலே பிரம்மாண்டமான யாகத்திலே காட்டிலே கிடைக்கக்கூடிய காய்கள், பட்டைகள், மலர்கள், வேர்கள் என்கின்ற வகையிலே விசேஷமான மூலிகைகள் எல்லாம் படைத்து பலகாரங்கள், பச்சரங்கள், கனிபதார்த்தங்கள் எல்லாம் படைத்து மாங்கல்ய தாரணம் எல்லாம் செய்து மகா பூர்ணாகுதியான நிறைவேற்று இப்பொழுது நூத்தி எட்டு சங்கு பூஜை, நூத்தி எட்டு கலச பூஜை, துர்காலட்சுமி சரஸ்வதி சுரூபமாக விளங்கும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மூன்று கலசங்கள் எல்லாம் தீர்த்தாபிஷேகம் செய்து அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் கிடைக்கின்ற வகையிலே தீர்த்த பிரயோஜனம் எல்லாம் செய்யப்பட்டு விட்டன. இன்னும் சிறிது நேரத்திலே அலங்கார பூஜையானது நடைபெற்று கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் பேருக்கும் பக்த கோடி பெருமக்களுக்கெல்லாம் இன்னும் அன்னதானம் செய்ய இருக்கின்றோம். ஆகினாலே இந்த ஒரு அருட்பெரும் பாக்கியம் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக எங்கள் கோயில்ல ஒரு திருவிழா கிடையாது, ஒரு கும்பாபிஷேகம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு மகா நிகழ்வை அந்த அம்பிகையானவள் எங்களுடைய தாயானவள் மாரியம்மன் அவர்கள் இந்த அருமையான ஒரு வைபவத்தை கொடுத்தால் கும்பாபிஷேகம், மண்டல பூஜை, இதையெல்லாம் நிவர்த்தி செய்து ஆனந்தமாக பரிபூர்ணமாக எந்த விதமான இடையூறுமின்றி நாங்கள் எல்லாரும் கோயில் ஆலய தர்மகர்த்தாக்கள், இந்த விழா சிறக்கிறதுக்கு ஆலய கோயில் நிர்வாகிகள் மற்றும் அனைத்து சமுதாயத்தினுடைய ஊர் பொதுமக்கள் அனைவரும் கூடித்தான் அந்த விசேஷம் நடந்தது. கடுமையான உழைப்புகள் கிட்டத்தட்ட ஆறு மாத காலங்களாக நம்முடைய குடும்ப பணிகள் எல்லாம் விட்டு நம்முடைய தாசநாயக்கன்பட்டி மாரியம்மனுடைய திருக்கூட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுட்டு எல்லா கடுமையான உழைத்து கும்பாபிஷேகம் மண்டல பூஜை எல்லாம் இன்னைக்கு நிறைவாயிடுச்சு. அதனாலே அம்பிகை ஆனவள் அனைத்து எல்லோருக்கும் கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தடைகள் வாராத கல்வி, செல்வம் நீண்ட ஆயுளும், அறம் பொருள் இன்பம் வீடு என்று சொல்லக்கூடிய நால்வகை பேர்கள் எல்லாம் பெற்று வாழ்க்கையிலே பல சுக சௌபாக்கியம் எல்லாம் பெற்று பேரோடும் புகழோடும் பெருவாழ் வாழை எங்களுடைய குருமார்களை வேண்டிக் கொண்டு ஆசீர்வதிக்கின்றோம். நன்றி.
மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்தே பரித்ராயண பராயணே சர்வசாத்திகரே தேவி தேவி நாராயணி நமோ.